ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, சனி பிரதோஷத்தில் நானும் என் அப்பாவும் நல்ல வாக்கு தர உன் வீடு தேடி வந்துள்ளோம். அழைப்பாயா தங்கமே? என் செல்வமே, உனக்கான காலம் கனியும் வரை நம்பிக்கையோடு பொறுமையாக காத்திரு என்று சொன்னேன். இதோ சரியான நேரத்தில் என் அப்பாவோடு இன்று மகா சிவராத்திரியில் உனக்கான பலன் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. சந்தோஷம்தானே தங்கமே? நான் ஒன்று சொல்லட்டுமா? தேங்காய் சிதறும் என்பதற்காக அதை உடைக்காமல் இருந்தால் கடைசியில் அழுகல்தான் மிஞ்சும். அதுபோல் உறவுகள் சிதறி போய்விடும் என்பதற்காக சில விஷயங்களை உடைத்து பேசாமல் இருந்தால் கடைசியில் உனக்கு அழுகைதான் மிஞ்சும். எனவே உன் உறவுகளிடம் மனம் திறந்து பேசி மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடு. யாரிடத்திலும் புறத்தோற்றத்தை பார்த்து எளிதில் யாரையும் நம்பிவிடாதே. தூரத்திலிருந்து பார்க்கும்போது நாயும் நரியும் ஒன்றாகத்தான் தெரியும். ஆனால் அவைகளோடு பழகும்போதுதான் நரியின் குள்ள நரித்தனமும் நாயின் பாசமும் உனக்கு நிச்சயமாக புரியும். எனவே முருகன் சொல்வது யாரையும் நம்பாதே என்று. இன்னொன்று, நேற்று நீ செய்த தவறை எண்ணி நிம்மதி இழந்து கலங்கி நிற்கிறாய். வேண்டாம், அந்த தவறை திருத்திக் கொள்வதுதான் இன்று இரண்டாவது வாய்ப்பை நான் உனக்கு தந்துள்ளேன். எனவே நீ செய்த தவறை இன்றே திருத்திக் கொண்டு நிம்மதியாக வாழத் தொடங்கிவிடு. இந்த இனிய நன்னாளில் இந்த முருகனின் ஆசியோடு உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும். நீ அனுபவித்த துன்பங்கள், துயரங்கள், தீமைகள் அனைத்தும் எரிந்து நன்மைகள் புதுமைகள் பெருகட்டும் தங்கமே. துவண்டு போகாதே. நீ எதிர்பார்த்த நேரத்தில் தான் உன் தேவைகளை நிவர்த்தி செய்து உன்னை பலப்படுத்த வந்துள்ளோம். எதற்கும் நீங்கள் பயப்படக்கூடாது. உன்னுடன் நாங்கள் இருக்கிறோம். நம்பிக்கையோடு எங்கள் கரங்களை இறுக பற்றி கொண்டு இந்த உலகத்தில் எந்த மூலைக்கு வேண்டுமானாலும் நீ தைரியமாக செல். வெற்றி உனக்கு தான், உனக்கு மட்டும்தான். நம்பணும் தங்கமே, இப்படித்தான் நம்பணும். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, புதிதாக ஒன்று கிடைக்கப் போகிறதே என எதிர்பார்த்து ஏற்கனவே உன்னிடம் இருந்த பழகிய ஒன்றை நீ வெறுத்து ஒதுக்கி விடாதே. ஏன்னா வரப்போவது உனக்கு வலியை தருமானால் நீ இழந்ததை மீண்டும் அடைவது மிக மிக கடினம். இதை மட்டும் நீ மறக்காதே.
ஆனால் நீ விரும்பிய அனைத்தும் உனக்கு கிடைத்து உன் வாழ்க்கையில் சந்தோஷம் நிரம்பி வழியட்டும். இது உன் முருகனின் சத்திய வாக்கு. உன் மனக்கவலைகள் அனைத்தும் நீங்கி இனி வரும் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி, வளம், செழிப்பு, அமைதி ஆகியவை உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கட்டும். உன் தடைக்கற்கள் தகர்த்தெறியப்பட்டு வெற்றிகள் கிட்டட்டும். இந்த சனி பிரதோஷத்தில் நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் பறந்து போகட்டும். நீ நினைத்த நல்லதெல்லாம் நடந்து உன் வாழ்க்கை புது பொலிவு பெறட்டும். இவை அனைத்தும் எங்களுடைய ஆசீர்வாதத்தால் இன்று சனி பிரதோஷத்தில் உனக்கு நடக்கட்டும். எல்லாம் நடக்கும், நல்லது நடக்கும். உன்னை நேசிப்பவர்கள் உன் பிழைகளை பார்க்க மாட்டார்கள். உன்னை வெறுப்பவர்கள் உன்னிடம் உன் நல்லதை கூட பாராட்ட மாட்டார்கள். இவர்களைப் போல நீ இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். எல்லோரிடத்திலும் அன்பு காட்டு. நீயே இந்த முருகனுக்கு பிடித்தமானவன். எதை கைவிட்டால் பரவாயில்லை, இதை மட்டும் கைவிடாதே. உன்னிடம் இருக்கும் தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இவைகளை ஒருபோதும் நீ கைவிட்டு விடாதே. ஏன்னா இந்த மூன்றும் தான் உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அதிலிருந்து காப்பாற்றி உன்னை காக்கும் மிகப்பெரிய ஆயுதங்கள் என்பதை மட்டும் மறந்து விடாதே. புரிகிறதா? உனக்கு எல்லாம் முடிந்துவிட்டது என நீயே நினைத்து கொண்டு வேறு எந்த தப்பான முடிவையும் எடுப்பதற்கு முயற்சி செய்யக்கூடாது. உன்னுடைய தவறான எண்ணம் ஒரு காலத்திலும் ஈடேறாது. ஏன்னா உன் முடிவு எங்களின் கையில் இருக்கிறது. அதை நீயே நினைத்தாலும் மாற்ற முடியாது. உன் தலையெழுத்தை எந்த நேரத்திலும் மாற்றி எழுதுவேன். முருகனின் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்திரு, நல்லது நடக்கும். இன்னொன்று சொல்லட்டும், சுமைகளை அளவாக எடுத்துச் செல். நீ பயணம் செல்லும்போது நீ எடுத்து சொல்லும் சுமைகளை அளவாக எடுத்துச் சென்றால் உன் பயணம் எப்படி சுகமாக இருக்குமோ அதுபோல் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக அனுபவிக்க விரும்பினால் உன் தேவைக்கு அதிகமான ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் குறைச்சிக்கோ. உன் வாழ்க்கை பயணம் நன்றாக இருக்கும் செல்வமே. இன்று சனி பிரதோஷத்தில் தீப ஒளி தெரியட்டும். உன் வாழ்க்கையில் இருளை நீக்கி பிரகாசமடையச் செய்யப் போகிறோம். உன் இல்லத்தில் அமைதி கிடைக்கும், ஆனந்தம் பரவட்டும். உன் கனவுகளை உண்மையாக்கி இன்று முதல் வாழ்க்கையில் ஒரு புதிய புத்தகத்தை திறக்கப் போகிறேன்.
என்னுடைய பரிபூர்ண அருள் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ வாழும் காலத்தில் உண்மையோடு வாழ்ந்துவிடணும். உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் உன்னை வீழ்த்துவது மிக கடினம். அந்த நம்பிக்கையை இழந்து விட்டாய் என்றால் இந்த உலகில் நீ வாழ்வது கடினம், தெரிஞ்சுக்கோ. அப்படியே நீ விழுந்தாலும் எழுந்து நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு நாங்கள் வழிகாட்டுவோம். உனக்கான பாதையை எப்போதும் நாங்கள் திறந்தே வைத்திருப்போம் தங்கமே. வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனையை நீ சந்திக்கும் போது அதுவே உன் வாழ்க்கையின் முடிவாக இருக்குமோ என்று எண்ணி விடாதே. ஏன்னா அது உன் வாழ்க்கை பயணத்தில் வரும் ஒரு சிறிய வளைவான பாதைதான். அந்த நேரத்தில் உன் வேகத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோ. எங்கள் மீது நம்பிக்கை வைத்து மீண்டும் உன் பயணத்தை மேற்கொள்ள வச்சுக்கோ. அந்த பிரச்சனையானது உன் கண்களுக்கு புலப்படாமல் மறைந்தே போகும். அதிசயம் நடக்கும். அன்பை காட்டு, எல்லோரிடத்திலும் அன்பை காட்டு, தப்பே இல்லை. நீ ஒன்றை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய் என்பது எங்களுக்கு தெரியும். அது எங்கள் மனதை நெருடிக்கொண்டே இருக்கிறது. கவலை கொள்ளாதே. உன் தேவையை இந்த நல்ல நாளில் பூர்த்தி செய்ய போகிறோம். அது என்னுடைய ஆசீர்வாதமாக இருக்குமே தவிர உனக்கு ஒரு பாரமாக இருக்காது. ஓம் முருகா போற்றி போற்றி.